கெட்ட பேர் பிள்ளைக்கு வந்து கொடுத்து இந்த மாதிரி எங்க பிள்ளைங்க இழந்து நல்ல பிள்ளை சார்.
தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் சார்பாக இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த பிரீத்தி தேவியினுடைய மர்ம சாவு நீதி வேண்டும் என்பதற்காக காரைக்குடி சிவகங்கை மாவட்டத்தில் இருக்கின்ற சேது பாஸ்கரன் விவசாய கல்லூரியில் திருநெல்வேலி வீரமாணிக்கபுரத்தைச் சேர்ந்த பிரீத்தி தேவி என்பவர் மூன்றாம் ஆண்டு படித்துக் கொண்டிருக்கிறார். அவர் அந்த கல்லூரியில் மொட்டை மாடியிலிருந்து கீழே குதித்து தற்கொலை செய்து கொண்டார் என்ற செய்தியை பெற்றோர்களுக்கு தொலைபேசி மூலம் தெரிவித்திருக்கிறார்கள். பெற்றோர்கள் கல்லூரிக்கு சென்று கொண்டிருக்கின்ற பாதையிலே நிர்வாகத்தின் சார்பாக மதுரை மீனாட்சி ஹாஸ்பிட்டலுக்கு வாங்க என்று சொல்லியிருக்கிறார்கள். மதுரை மீனாட்சி ஹாஸ்பிட்டலுக்கு அந்த பெண்ணோட தாயும் தந்தையாரும் போயிருக்காங்க. ஆனா அந்த பெண்ணை பார்க்க அலோவ் பண்ணல கல்லூரி நிர்வாகம், அங்குள்ள மீனாட்சி மெடிசனுடைய மருத்துவமனை நிர்வாகம். இவங்களுக்கு அந்த கல்லூரி சார்பாக மதுரையில ஒரு ரூம் அலாட்மெண்ட் பண்ணி இந்த கல்லூரி அந்த க கல்லூரி மாணவியினுடைய பெற்றோர்கள் தங்கைக்கு ஏற்பாடு செஞ்சிருக்காங்க. இவங்கள பெற்றோர்களிடம் எப்படியாவது இந்த போஸ்ட்மார்ட்டம் செய்து முடித்த இந்த கல்லூரி மாணவியை இந்த பெற்றோருடைய கையெழுத்து வாங்கி கொடுத்து அனுப்பிடலாம் என்ற ஒரு அவசர அவசரமான ஒரு நடவடிக்கை எடுத்திருக்கிறார்கள். இதுல சந்தேகமடைந்த பெற்றோர்கள் இந்த கல்லூரி மாணவியின் தாய் தன்னுடைய கணவரை மட்டும் இங்க வைத்து விட்டு நான் எங்க ஊர்ல போய் சொல்லி எங்க ஊர் ஜனங்கள்கிட்ட ஒரு நீதி கேட்டு நான் போராட போறேன் அப்படின்னு சொல்லி அங்கிருந்து திருநெல்வேலி வந்திருக்காங்க. திருநெல்வேலி வந்து இப்போ வீரமாணிக்கபுரத்துல ஊர் தலைவர்கள்லாம் சொல்லி ஊருக்கு மக்கள் சார்பாக இந்த ஊர்ல பெரிய ஒரு உள்ளிருப்பு போராட்டம் நடத்துறாங்க. இந்த உள்ளிருப்பு போராட்டம் நடத்தி கொண்டிருக்கின்ற செய்தியை கேட்டு மேலப்பாளையத்தை சேர்ந்த டிஎஸ்பி சார் வந்திருக்காங்க. வந்து உங்களுக்கு என்ன நீதி வேண்டும், என்ன டிமாண்ட் சொல்றீங்க என்கிற கேள்வியை கேட்கிறாங்க. எங்களுக்கு எந்த விதமான நீதி வேண்டும்? பொண்ணு மர்மமான முறையில செத்துருக்காங்க. கல்லூரியில மூணாம் ஆண்டுகள் படித்துக் கொண்டிருக்கிறார்கள். அந்த கல்லூரியில நியூ இயர் புத்தாண்டு விழா கொண்டாடுவதற்காக அந்த மொட்டை மாடி சாவியை கேட்டிருக்காங்க. இந்த கல்லூரி நிர்வாகம் கொடுக்கல. ஆனா இப்போது மட்டும் இந்த கல்லூரி மாணவி கையில் இந்த சாவி எப்படி வந்தது? இதனால எங்களுக்கு ஒரு பெருத்த சந்தேகமா இருக்கிறது. அதனால வந்து இதுக்கு ஒரு நீதி வேண்டும், நீதி விசாரணை வேண்டும். எங்களுடைய பொதுச் செயலாளர் அண்ணியார் பிரேமலதா விஜயகாந்த் அவர்களிடம் இந்த செய்தியை நாங்கள் கொண்டு சேர்த்திருக்கிறோம். எங்கள் அண்ணியார் மதுரையில ஒரு நிகழ்ச்சியை கலந்து கொண்டிருக்கிறார்கள். எங்களுடைய மாவட்ட கழக செயலாளரும் போயிருக்கிறார்கள். இந்த செய்தியை அவர்கள் செப்பனிடுவார். முடிந்தால் அந்த எங்க அண்ணியார் கண்டிப்பா அந்த இடத்துக்கு போனா போவாங்க. இந்த நீங்க இந்த ஒரு சம்பவத்தை நாங்கள் சும்மா விடுதலை. தொடர்ந்து இந்த தமிழ்நாட்டுடைய கவர்மெண்ட் அரசாங்கம் இந்த பெண்கள் பாலியல் வன்கொடுமை, கல்லூரி மாணவிகள் படுகொலை ஏகப்பட்ட நடந்துகிட்டே இருக்கு. ஏற்கனவே இரண்டு நாளுக்கு முன்பு என்னுடைய எங்களுடைய பொதுச் செயலாளர் அந்நியாளர் இந்த தமிழ்நாடு கவர்மெண்ட் எதிர்த்து ஒரு அறிவிப்பு கொடுத்திருக்கார்கள். அறிவிப்பு கொடுத்து இரண்டாவது நாள்ல இந்த ஒரு சம்பவம் நடக்கிறது. இந்த அரசாங்கம் என்ன பண்ணி கொண்டு இருக்கிறது? இந்த காவல்துறையை கையில் வைத்திருக்கின்ற இந்த முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் என்ன பண்ணி கொண்டிருக்கிறார்கள்? ஸ்டாலின் வீட்டுல பிள்ளைகளே இல்லையா? இந்த பிள்ளைகள் வெளி வெளிநாட்டுல போய் ஹாஸ்டல்ல உட்கார்ந்து படிக்கலையா? எங்களுடைய கேள்வியெல்லாம் இதுதான். இனிமேல் நாங்கள் இன்னும் எப்படி இங்க இருக்கின்ற தென் மாவட்டத்தில் இருக்கிற பிள்ளைகளை நல்லபடியா படிக்க வேண்டும் என்பதற்காக வெளிநாடு வெளியூர்ல போய் சேர்க்கிறோம். வெளியூர்ல ஹாஸ்டல்ல தான் படிக்க முடியும். இதுக்கு வந்து இப்போ வந்து காலேஜ் நிர்வாகம் சார்பாக இந்த பொண்ணு எவனையோ லவ் பண்ணிட்டுங்கிற ஒரு பொய்யான குற்றச்சாட்டு சொல்றாங்க. இதெல்லாம் நாங்க எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? அப்ப கல்லூரியில நடவடிக்கை எடுக்கும் போது நீங்க வந்து இந்த பேரண்ட்ஸ் வந்து மாதம் ரெண்டு மாசத்துக்கு ஒருக்க கூப்பிடுவீங்க, வைக்கிறீங்க. அப்ப இந்த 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 பொண்ணுனுடைய நடவடிக்கை அந்த பேரண்ட்ஸுக்கு சொல்லணும். சொல்லணுமா வேண்டாமா? நீ இப்படியெல்லாம் இன்னைக்கு ஒரு சம்பவம் இப்படி நடந்துகிட்டு நீங்க வந்து இந்த பொண்ணு இப்படி ஒரு ஒரு பையனை அதனால வந்து சூசைட் பண்ணிட்டான்னு சொல்லி அங்க கூட படிக்கிற பிள்ளைங்களையும் இந்த நிர்வாகம் சொல்லி மிரட்டி அவங்கள அப்படி ஒரு பேட்டி கொடுக்க வைக்கிறாங்க. இதெல்லாம் தவறு. இந்த கல்லூரி நிர்வாகம் தான் ஏதோ தவறு பண்ணிருக்கு. இந்த கல்லூரி நிர்வாகத்தின் மேல உடனே நடவடிக்கை எடுக்கணும். அப்படி நடவடிக்கை எடுக்க தவறினால் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் சார்பாக மாநிலம் தழுவிய நாங்கள் போராட்டம் பண்ணுவோம். முடிந்தால் நாங்க திருநெல்வேலியை எங்க பொதுச் செயலாளரை கூட்டு வந்து நாங்க பெரிய பெரிய ஆர்ப்பாட்டம் பண்ணுவோம் என்பதை தெரிவித்துக் கொண்டு.